Hi students, welcome to our channel. இன்றைக்கி 9th standard மேக்ஸில் எக்ஸசைஸ் 7.3ல் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். அதில் ரெண்டு சப்டிவிஷன் இருக்கும், அது ரெண்டுலையுமே பார்த்துடலாம். கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, find the volume of a cuboid whose dimension அப்படின்னு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு சப்டிவிஷனில் எல்பிஹெச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேல்யூம் ஆஃப் the cuboid, அப்போ நமக்கு கியூபாய்டுடைய வேல்யூம் கேட்டிருக்காங்க. ஸோ கியூபாய்டுடைய வேல்யூம் ஃபார்முலா என்ன? L into B into H cubic units. ஓகேவா? ஸோ எல்பிஹெச் கொடுத்துருக்காங்க. ஸோ கிவன் that எழுதிக்கோங்க. எல்லுடைய வேல்யூ வந்து 12 சென்டிமீட்டர், பி வந்து 8, ஹெச் வந்து 6. ஓகேவா? ஸோ அதோட volume of the cuboid formula L into B into ஹெச்னு கிடைக்கும். ஸோ கியூபிக் யூனிட்ஸ் கண்டிப்பாக இதுக்கு ஒரு மார்க் இருக்குது. ஸோ இந்த ஃபார்முலாவை கண்டிப்பாக எழுதணும். ஓகேவா? So 12 into 8 into 6, first 8 into 6 multiply பண்ணால் 48 கிடைக்கும். So 12 into 48, 12 into 48 multiply பண்ணோம் அப்படின்னா 2 8 are 16, 16க்கு 6, balance 1, 1 8 is 8, 8 plus 1 வந்து 9 ஆயிரும். 4 2 are 8, 1 4 is 4. So இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 576 கிடைக்கும். நமக்கு வேல்யூம் அப்படின்னு கேட்டிருக்கனால அப்போ என்ன போடணும் ஆன்சரில்? சென்டிமீட்டர் கியூப். ஏன்னா இது கியூபிக் யூனிட்ஸ். ஏரியா அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர் போடணும். ஓகேவா? செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எல்லுடைய வேல்யூ 660 மீட்டர், பி வந்து 25 மீட்டர், ஹைச் வந்து 1.5 மீட்டர். இப்படி கொடுத்துருக்கும் போது எல்லாமே ஒரே யூனிட்டில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. எல்லாமே மீட்டரில் இருக்கா, அப்படி இல்லைனா எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ சொல்யூஷன் எழுதிக்கோங்க. கிவன் that கண்டிப்பாக எழுதணும். ஸோ எல்லுடைய வேல்யூ, பியுடைய வேல்யூ, ஹெச்சோட வேல்யூ அப்படிங்கிறத வந்து எழுதிக்கோங்க. So volume of the cuboid நமக்கு ஃபார்முலா தெரியும். So L into B into H cubic unit. So அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஸோ 60 இன்ட்டு 25, ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேர்ம் மட்டும் தான் பாயிண்டில் இருக்குது. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ 60 இன்ட்டு 25 அப்படின்னா 25 இன்ட்டு 6 மல்டிப்ளை பண்ணுங்கள். 5 இன்ட்டு 6 வந்து 30, 30க்கு 0, balance 3, 2 6 are 12, 12 plus 3 வந்து 15. ஸோ அப்போ ஆல்ரெடி இங்கே ஒரு 0 இருக்குது. அப்போ 1500 இன்ட்டு 1.5. ஸோ இப்போ இந்த 15 இந்த 15 மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாயிண்ட் வச்சுக்கலாம். So 5 5 are 25, balance 2, 1 5 is 5, 5 plus 2 வந்து 7. அதே மாதிரி 1 5 are 5, 1 1 is 1. இது 5, 7 ப்ளஸ் 5 ஆட் பண்ணிங்கன்னா 12க்கு 2, பேலன்ஸ் வந்து 1. ஸோ 1 ப்ளஸ் 1 வந்து 2. ஸோ 2 2 5 எழுதிக்கோங்க. இங்கே ரெண்டு 0 இருக்கனால அந்த ரெண்டு 0 நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதில் வந்து பாயிண்ட் கிடையாது. ஆனால் இதில் ஒரே ஒரு பாயிண்ட், அதாவது லாஸ்ட்லேருந்து ஒரே ஒரு நம்பர் தள்ளி பாயிண்ட் வச்சுருக்காங்க. அப்போ நம்மளும் வந்த ஆன்சரில் லாஸ்ட்லேருந்து ஒரே ஒரு நம்பர் தள்ளி பாயிண்ட் வைக்கணும். பாயிண்ட் வச்சுட்டு வேல்யூம் அப்படின்னு கேட்டனால சென்டிமீட்டர் க்யூப் போட்டிருக்கணும். ஓகேவா? ஆன்சரில் க்யூப் எழுதணும். ஸோ இதான் இதோட ஆன்சர். செகண்ட் சம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.